ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா cnc மிஷினில் வந்து ஒரு ரப் போரிங் டூலை வந்து செட் பண்ணுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டூல் வந்து எப்படி செட் பண்ணி எப்படி டேட்டம் எடுத்து எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த டூலை செட் பண்ண போகிறோமோ அந்த டூலோட ப்ரோக்ராமில் அந்த டூலோட பிளாகை நம்ம இப்போ கால் பண்ணிக்கணும். இப்போ நான் என் டூ டூல் தான் நான் செட் பண்ண போகிறேன். என் டூ பிளாகில் இருக்கிற டூலை நான் செட் பண்ண போகிறேன். இப்போ ப்ரோக்ராமில் வச்சுக்கோங்க. ப்ரோக்ராமில் வச்சுட்டு ஒன்ஸ் ரீசெட் பண்ணிவிட்டு இதில் T zero four one eight இருக்குது. அப்போது நாலாம் நம்பர் டூலு பதினெட்டாம் நம்பர் ஆப்செட்டில் தான் நம்ம இப்போ எடுக்கணும். அப்போது பதினெட்டாம் நம்பர் ஆப்செட் நம்பர் எடுத்துக்கோங்க. நாலாம் நம்பர் டூலு பதினெட்டாம் நம்பர் ஆப்செட்டு. பதினெட்டாம் நம்பரில் ஜியாமெட்ரிக்காக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போது நம்ம நாலாம் நம்பர் டூல் வேணும். அதுக்காக இப்போ ஜாகில் மோட் செலெக்ஷனில் வந்து ஜாகில் வச்சுட்டு இண்டெக்ஸ் பண்ணி இப்படி இந்த மாதிரி டூலை வந்து நமக்கு தேவையான டூலை வந்து இண்டெக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதில் இண்டெக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நாலாம் நம்பர் டூல் வந்து முன்னாடி வர்ற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா இந்த டூலை தான் நம்ம வந்து இப்போ செட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த நாலாம் நம்பர் டூலை முன்னாடி ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. டிஸ்பிளேயில் வந்து காட்டும். அதுக்கப்புறம் மேனுவலாக நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஆக்சிஸ் இஜெட்டில் மூவ் இஜெட்லேயும் மூவ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம மேனுவலாக ஹேண்டில் வீலை யூஸ் பண்ணியும் அதை மூவ் பண்ணி நம்ம அந்த டூலை வந்து இதில் செட் பண்ணணும். அதுக்கு தான் இதில் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்ராமில் வந்து எந்த இடம் வந்து ஜீரோ அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். இந்த ஃபேஸ் தான் எனக்கு வந்து இந்த ப்ரோக்ராமில் ஜீரோவாக இருக்குது இந்த டூலுக்கு. அதனால் இந்த டூலுக்கு இந்த ஃபேஸில் வந்து டச் பண்ணிவிட்டு இந்த இடத்த நான் ஜீரோ பண்ணணும். இதை நான் ஹேண்டில் வீலை யூஸ் பண்ணி நான் இந்த இடத்த டச் பண்ணிக்கிறேன். ஹேண்டில் வீல் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹேண்டில் வீலை டச் பண்ணி இந்த டாப்பில் டச் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த இடம் வந்து பாயிண்ட் ஃபோர் வந்து ஃபினிஷிங்கில் ஸ்டாக் வச்சுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி டச் பண்ணிவிட்டு இஜெட் ஆப் இப்போ ஆப்செட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். கீபோர்டில் வந்து ஆப்செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜாமெண்ட்ரி ஆப்செட் எடுத்துகிட்டு பதினெட்டாம் நம்பரில் இஜெட்டில் வச்சுட்டு இஜெட் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். இந்த பாயிண்ட் ஃபோர் எதுக்குன்னா ஃபினிஷிங்கில் வந்து கட் எடுக்கிறதுக்கு. மெஷர்மெண்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட் பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இதில் வந்து ரீடிங்ஸ் வந்து எடுத்துக்கும். இப்போ வந்து இதுக்கு டேட்டம் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். இஜெட் டேட்டம் கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் எக்ஸ் டேட்டம் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எம்டிஐயில் வச்சுட்டு டூல் ஜாபை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த டூலை வந்து மேனுவலாக மூவ் பண்ணணும். மூவ் பண்ணும்போது மேனுவலாக வச்சு கற்றுக் கொடுக்கணும். இப்படி கற்றுக் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இப்போது எக்ஸில் ஒரு பாயிண்டில் வச்சு நம்ம இஜெட்டை மட்டும் மூவ் பண்ண மூவ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு எக்ஸை எக்காரணம் கொண்டு நகர்த்தாமல் அப்படியே டூலை வந்து இஜெட்டில் மட்டும் மூவ் பண்ணி வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த டயாமீட்டரோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துட்டு அதை வந்து அப்படியே ஜியாமெட்ரி ஆப்செட்டில் வந்து எக்ஸில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணி மெஷர்மெண்ட் பண்ணணும். இப்போது எக்ஸு எக்ஸோட ரீடிங்கை நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடாது. இது ஒன்ஸ் நம்ம வந்து எக்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எக்ஸை சேஞ்ச் பண்ணாமல் இஜெட்டை மட்டும் மூவ் பண்ணணும். இஜெட் ஆக்சிஸ் மட்டும் வெளியில் எடுத்துடணும். இப்போது கட் பண்ணியிருக்கோம். இப்போ மேனுவலாக லைட்டாக கட் பண்ணியிருக்கோம். இந்த கட் பண்ண டயாமீட்ரு எவ்வளோ சைஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை வந்து நம்ம வெர்னியரில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மெஷர்மெண்ட் பண்ண அந்த ரீடிங் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ அதோட டயாமீட்டர் வந்து X fifty eight point five இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் இதில் கொடுத்துட்டு எக்ஸ் மெஷர்மெண்ட்டுன்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா இப்போ எக்ஸ் டேட்டம் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்போது ஜாமெண்ட்ரி ஆப்செட்டில் வந்து எக்ஸ் எடுத்தாச்சு, இஜெட்டும் எடுத்தாச்சு, இப்போ ரெண்டுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை அப்படியேமும் நம்ம சிங்கிள் பிளாக்கில் போட்டு அந்த பிளாக்கை கால் பண்ணி ரன் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ரன் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நாலாம் நம்பர் டூல் பதினெட்டாம் நம்பர் ஆஃப்செட்டில் இப்போ இந்த டூல் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு டைமாக நம்ம ரன் பண்ணும்போது சிங்கிள் பிளாக்கில் வச்சு ரன் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து கரெக்டாக போகுதா அப்படின்றத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆப்ஷன் ஸ்டாப் கண்டிஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த டூல் ஓடாமல் இந்த டூல் ஓடி முடிஞ்ச உடனே ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் டூல் வந்து எவ்வளோ ஃபோர்ஸில் போயிட்டுருக்கு, அது வந்து எவ்வளோ லோட் ஆகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும் ஃபஸ்ட் டைமாக ரன் பண்ணும்போது மட்டும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் பட்டனில் போயிட்டு மானிட்ரு அப்படின்னு இருக்கும். இந்த மானிட்டரை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல லோடு வந்து எவ்வளோ ஸ்பிண்டிலில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த லோடை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆர்பிஎம் ஃபீட் ரேட் ரெண்டையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக இந்த ஃபீட் ரேட் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். டூலோட லோடு வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.